அன்னைக்கு கள்ளிப்பாலை கொடுத்து வீசுனீங்க, இன்னைக்கு கற்பழிச்சு வீசுறீங்க, இதெல்லாம் எதிர்த்து கேட்டுட்டோம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு பட்டமும் வச்சிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவியோட பிக் பாஸ் சீசன் 4ல வந்த கண்டஸ்டன்ட் அவர்கள் மனக்குமரலோட இந்த விஷயத்த அவங்க சோசியல் மீடியால ஷேர் பண்ணிருக்காங்க. அதுதான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. இப்ப என்ன விஷயம் அப்படிங்கறத முழுமையா பார்க்கலாம். news ரீடரா ஒர்க் பண்ணிட்டு இருந்த அனிதா சம்பத் அவர்கள் பிக் பாஸ் சீசன் 4ல உள்ள கண்டஸ்டன்டா போய் ரொம்பவே பிரபலமானாங்க. இப்ப ரீசெண்டா சோசியல் மீடியால ரொம்பவே ஆக்டிவா இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உமன்ஸ் டே அப்படிங்கறதுனால அவங்க விஷஸை எப்படி தெரிவிச்சிருந்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். சொல்லவும் மனசு வரல, சொல்லாம இருக்கவும் முடியல. மகளிர் தின வாழ்த்துக்கள். ஏன்னா இதையும் சொல்லிக்காம கொண்டாடிக்காம போயிடுமோ அப்படின்னு இருக்கிற கொஞ்ச நஞ்ச குவியும் இந்த பாழா போன ஜெண்டருக்கு கிடைக்காம போயிடுமோங்கிற ஒரு பயம்தான். ஒரு வயசுனாலும் விடுறதில்ல, 9 வயசுனாலும் விடுறதில்ல, பொண்ணா இருந்தாலும் பாட்டியா இருந்தாலும் ஏன் நம்ம ஊரை நம்பி வர ஃபாரினர்னாலும் விடுறதில்ல. அன்னைக்கு கள்ளிப்பாலை கொடுத்து வீசுனீங்க, இன்னைக்கு கற்பழிச்சு ஆத்துலயும் குளத்துலயும் சாக்கடையிலையும் வீசுறீங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு படைக்கப்பட்ட அந்த ஒரு துவாரத்தை காப்பாத்துறதுலயே பொண்ணுங்களோட பாதி வாழ்க்கை போயிடுது. பாக்குறது படிக்கிறதுன்னு ஒவ்வொரு செய்தியும் வெளிவரத நினைக்கிறத பாக்குற மத்த பொண்ணுங்களும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நிறைய சிரிக்காத, நிறைய அழுவாத, நிறைய பேசாதன்னு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எதையுமே செய்ய விடாம அழுத்தி அழுத்தி எல்லாரும் வேடிக்கை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்கோம். சோசியல் மீடியால மட்டும் முகத்தை காட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப சந்திக்கிற டிஜிட்டல் ரேப் மத்தொரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதிர்த்து பேசினா ஒரு பட்டத்தை சூப்பரா கட்டிடுவாங்க. இதை மீறி வேலைக்கு போயிட்டோம், இல்ல என் மனைவி வீட்டையும் பாத்துக்கிறா வேலையும் பாத்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசுவாங்க. ஆனா மொத்த பாரத்தையும் நம்ம தலையில கட்டிடுவாங்க. இதுல ஒரு பக்கம் வரதட்சணை, பணம், நகை நட்டு, மட்டு மயிறு, தொடப்பக்கட்டைன்னு மாமியார் நாத்தனார் போல மத்த பெண்களையே படுற கஷ்டம் இருக்கு பாருங்களேன். சொல்லிக்கவே முடியல. அவன் குடுக்கிற புள்ளைக்கு அம்மா வீட்லயே செலவு பண்ணணும்னு வேற நமக்கு ஆர்டர் போடுவான். பொண்ணுங்க அப்படி என்ன சாபதான் வாங்கிட்டு வந்தோமோ தெரியல. நமக்கு நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணிக்கிட்டா கூட அதை வெறுக்கிற அளவுக்கு இன்னைக்கு பெரிய கூட்டம் இருந்துட்டு இருக்கு. ஆண்கள் படுற கஷ்டமும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா நாங்க முடங்குற சமூகத்தை பத்தி மட்டும் தான் பேசுறோம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. சோ இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா பெண் குழந்தைங்க இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். பெண்களா நீங்க தெய்வங்களா வணங்குங்கன்னு நான் சொல்ல வரல, மதிக்க கூட வேணாம், அவங்கள அவங்களா இருக்க விடுங்களேன் போதும். ஜெயிக்கிற மகளிர் மட்டும் இந்த மகளிர் தினத்தை கொண்டாடணும்னு கிடையாது. ஜெயிக்க முயற்சி செய்யற இல்ல போராடிக்கிட்டு இருக்க நிறைய பெண்களும் இன்னைக்கு இந்த நாளை கொண்டாடக்கூடிய நேரத்துல நம்ம எல்லாரும் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு மகளிர் தின வாழ்த்துக்களை இப்படி ஒரு போஸ்ட் மூலியமா ஷேர் பண்ணிருக்காங்க. இதுதான் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அனிதா சம்பத் சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.